வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பதினெண்டு கிலோமீட்டருங்கள காரத்தொழுவுங்க ஏரியாவிலேருந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Udumalai to Dharapuram main road வந்துங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்கு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கட்டோடு பேசி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஒரு பாஞ்சு வயசு உடைய நாட்டு மரங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு வருங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்கிற மரங்க. இடையில பட்டு போனதுக்கு மட்டும் அங்கங்கே வந்து புதுசாக கன்று போட்டிருக்காங்க, பக்கன்று போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க, சரி கூட்டுங்க. அதுபோக வந்து தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் சரியாக பராமரிக்கிறதுனால தான் தோப்பு இந்த இந்த மாதிரி இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரணும் பூமிக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி தண்ணி வாங்கிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் தண்ணி வாங்கிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துடுங்க. இந்த மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்குங்க. பத்து வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மரம் பக்கம் பெரிய மரம் வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பத்து வயசு இருக்கிற மரங்க. கிணத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளர்த்தி மரம் ஒரு ஐம்பது மரம் பக்கம் இருக்குதுங்க. இதே கிணறுங்க, கூட்டு கிணறுங்க. நம்ம காட்டிலேருந்து வெளியே இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. இதே நம்ம உள்ளே வர பாதைங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம உள்ளே வந்துக்கலாங்க. இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் இருக்குதுங்க. அது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா லைன் மரம் இருக்குதுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி வருங்க. ரோட்லேருந்து அப்படியே உள்ள வந்துக்கலாம். சுற்றி கம்பி போட்டுருக்காங்க. அந்த மூலையில் வந்து கேட் வச்சுக்கிறாங்க. நம்ம வாய் மூலையில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ரெண்டு ஏக்கரா சேர்த்தி தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மடி விலை பேசுகிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு வந்துருங்க. உங்களுக்கு ஒரு தனியார் போர்வெல் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் வாங்கிங்க. வருஷத்தில் வந்து ஆறு மாதம் தண்ணி வாங்கிங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை வந்து பதினெட்டு கிலோமீட்டருங்க. இப்போ ரேட் வந்துங்க மொத்தமாக தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.